இப்போ நான் மஸ்ஜித் இந்தியாவில் இருந்துட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா சகோதரி விஜயலட்சுமி வந்து இந்த மண் சரிவு, அதாவது சாலையில் நடுவில் ஏற்பட்ட குழியில் வந்து அவங்க போனது வந்து தீவிரமாக காவல்துறையினரும் சரி மீட்பு குழுவினரும் 24 மணி நேரம் பார்த்து செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்களால முடிந்த அளவுக்கு இன்றைக்கு 6 அதோட குழாய்கள் போய் சேர்ந்து அடைகின்ற பாதைகளை வந்து அவங்க கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்காக நான் ரொம்ப மனம் வருந்துறோம். மலேசியர்கள் எல்லோருமே வந்து கண்டிப்பாக வந்து இது எல்லாரையும் உலுக்கியிருக்கு. நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த பாதையில் நடந்து போனோம்னா என்ன ஆகும் என்ற ஒரு பயம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த அளவுக்கு வந்து அரசு அதிகாரிகள், குறிப்பாக இந்த பெராஞ்சாங்னு சொல்லப்படுகின்ற அரசு அதிகாரிகள், அதே நேரத்தில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் சொல்லப்படுறவங்க எந்த அளவுக்கு வந்து இந்த பிளானிங் அப்ரூவல் செய்கிறாங்க. எல்லோரும் மாட மாளிகைகளை கட்டுறதிலும் அரசாங்கம் அந்த ஒவ்வொரு இடத்துலையுமே எல்லாம் பார்க்குறோம். இந்த அப்ரூவல் வந்து மண்ணுக்கு கீழே சேர்த்து தான். கீழே எப்படி குழாய்கள் செல்லப்படுகிறது, எப்படி கேபிள் போகுது, எப்படி கால்வாய்கள் அமைக்கப்படுகிறது, இதெல்லாம் சேர்த்து தான். தயவு கூர்ந்து இந்த அரசு அதிகாரிகள் வந்து இதில் வந்து பொறுப்பெடுக்க வேண்டும். தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது கடந்த கடந்த இப்படியே தான் பார்க்குறோம். நம்ம வந்து கோலாலம்பூர் வட்டாரத்தில் வந்து அதிகமான அதீத வளர்ச்சியை வந்து முறையான வளர்ச்சியான்றது பார்க்க வேண்டிய விஷயம். இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய குழி, இவ்வளவு மக்கள். இன்றைக்கு இந்த குழி பெரிய குழியாக இருந்தால் எவ்வளவு மக்கள், எவ்வளவு பேர், எத்தனை உயிர்கள் என்ற சிந்தனை ஏற்படுகிறது. ஸோ இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக இப்போதைய முக்கியமான ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த விஜயலட்சுமியை மீட்டெடுப்பது, அந்த குடும்பத்தாருடைய கவலைகளை வந்து எப்படி நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து தீர்க்க போகிறோம்ன்றதான் ஒரு சூழ்நிலை. ஆனால் அதே நேரத்தில் வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கைகள் எடுத்து அவங்களுடைய மேம்பாடு திட்டங்களுக்கு வந்து சரியான உரிய பாதுகாப்பான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. நன்றி, வணக்கம்.